Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற சர்ப்ரைஸான விஷயங்கள் இருக்கா அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்துக்கலாம் நண்பர்களே. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 22ஆம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாள்ங்க. வாஸ்து பூஜை செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஏழு குடையவன் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசியிலேயே மிகச்சிறப்பான வகையில புதன் பகவான் இருக்கிறாருங்க. கூடவே ராகு பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. புதன் பகவான் வந்து ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு மகிழ்ச்சியான சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக திருமணம் அல்லது இதர சுபகாரிய ஏற்பாடுகளை இப்போது செய்வதற்கு சரியான நேரம் இப்போ வந்திருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு திருமண ஏற்பாடுகளை தாராளமாக நீங்க செய்யலாங்க. அலுவலக பணியிடக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இந்த மாற்றங்கள் வந்து உங்களுக்கு எந்த வகையில் நன்மை பயக்குங்கிறத நீங்க ஆலோசனை பண்ணி நீங்க முன்கூட்டி வந்து ப்ரிப்பேர்டாக இருந்துக்கிறது நல்லதுங்க. இன்னைக்கு நிறைய உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க நாள் முழுக்க. உங்க எதிர்காலத்திற்காக இந்த தினம் சில முக்கியமான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. அந்த மாதிரியான எதிர்கால தொலைநோக்கோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில மாணவர்கள் அதிகமான மதிப்பெண்களை பெற்று முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. கல்வியில நல்ல ஒரு ஆர்வம் பெருகும் மாணவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு அது சிறப்பான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சந்தோஷமாக நாள் முழுக்க இருப்பீங்க. சுபகாரிய எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு மனசுல ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல வெற்றிகளையும் தரும். இன்றைய தினம் கூட்டாளிகள் யாராவது இருக்காங்க அப்படின்னா, கூட்டி வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டாளிகளின் பரிபூர்ணமான ஆதரவை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனந்தமாக குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க முடியும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள்ல, அதுவும் புதிதாக நீங்கள் செய்யக்கூடிய சில புதிய முயற்சிகள்ல நல்ல மாறுபட்ட எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப அவசியம் எங்கள் வாழ்க்கைக்கு. அதை இன்னைக்கு நீங்கள் நிறைய உருவாக்கி கொள்ள முடியும். அதனால நிறைய விஷயங்கள் நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணலாம். இந்த தினம் உங்களுக்கு என்ன உதவிகள் வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டிருக்கீங்களோ கவர்மெண்ட் வழியில், அந்த மாதிரி அரசு தொடர்பான உதவிகள்லாம் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எனவே அது உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய கற்றல் திறன் மேம்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக பல விஷயங்களை புரிந்து கொண்டு நீங்கள் புதிதாக நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நிறைய உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதன் மூலமாக ஆனந்தம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களது வாழ்க்கை துணைவரின் ஆரோக்கியத்தில் இன்னைக்கு கூடுதல் கவனமும் அக்கறையும் நீங்கள் காட்ட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏற்கனவே கடன் வாங்கிட்டு திருப்பி தராத அன்பர்கள்லாம் மீண்டும் கடன் கேட்பாங்க. நீங்க அப்படி கடன் கேட்குறாங்கிறதுக்காக கொடுத்துடக்கூடாதுங்க. அவங்க எவ்வளவு நெருக்கமான சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரிங்க, ஒரு தடவை கடன் வாங்கிட்டு அவங்க வந்து திருப்பி தராமல் மீண்டும் கடன் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் தனி கவனம் செலுத்தி அதெல்லாம் கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. ஏதாவது உடல் நிலை சரியில்லாமல் உறவினர்கள் யாராவது இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னா அந்த மாதிரி செய்தி காதுக்கு வந்தாலே நீங்கள் போயிட்டு அவங்கள பார்க்கணுங்க. உடல் நலம் இல்லாத, உடல்நிலை குறைவாக இருக்கக்கூடிய உறவினர்களை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீண்ட காலமாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து தகராறாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அதையெல்லாம் இன்னைக்கு உங்களால் தீர்க்க முடியும். அதற்கான முயற்சிகளை கூட நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கே மேற்கொள்ளலாங்க. நாளைங்கிறது ரொம்ப லேட் ஆகிடும். அதனால இன்னைக்கே நீங்கள் ட்ரை பண்ணுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க எந்த விதமான வாக்குவாதங்களும் இன்னைக்கு உங்க காதலர் கூட ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. சில பேர் சில விஷயங்களை வந்து அப்படியே வெளிப்படையா சொல்லாம அப்படியே மறைமுகமா சூசமா உங்ககிட்ட சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து மனதுல இருந்து கவலை ஏற்படுத்தி தரலாங்க. உங்க காதலர் பற்றி சில பேர் அவதூறு பரப்பக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த மாதிரி மூன்றாம் நபர் சில பேர் உங்க காதல் வாழ்க்கையை கெடுக்க முயற்சிகள் மேற்கொண்டால் நீங்கள் வந்து அதெல்லாம் நம்பக்கூடாதுங்க. உங்க காதலரிடம் நேரடியாக உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை தான் மேற்கொள்ளணும். இன்னைக்கு காதல் வாழ்க்கையில இடைஞ்சல்கள் வரலாங்க. அல்லது உங்க காதலருக்கு யாராவது வந்து சில தவறான அறிவுறுத்தலை சொல்றதுனால அவர் வந்து உங்ககிட்ட சண்டையிட கொடுங்க. ஸோ எந்த சண்டையாக இருந்தாலும் அவர் நல்ல மூட்ல இருக்கும்போது உங்க வாழ்க்கை துணை அல்லது காதலர் வந்து நல்ல மூட்ல இருக்கும்போது நீங்க உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி தந்தாதாங்க காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். இன்றைய தினம் அலுவலக பணியில் உங்களுடைய சீனியர்களுடைய ஆதரவு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. மேலும் நல்ல பாராட்டுகளும் உங்களுக்கு தருவாங்க. அதனால நீங்க வந்து சிறப்பாக உங்க வேலையில வந்து நேர்மையாக செய்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது தகுதிகளை வந்து நீங்க சிறப்பாக வெளிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளணும். உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அது எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க உங்க திறமைகளை முழுவதுமாக காட்டி அதிகமான நன்மைகளையும் பாராட்டுகளையும் இன்னைக்கு உங்களால் பெற முடியுங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. யாரோ என்னமோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க வாழ்க்கை துணை வந்து உங்ககிட்ட சண்டை போடுவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்னா பொறுமையாக இருந்து அவர் நல்ல மனநிலையில அவர் இருக்கும்போது அவர்கிட்ட உட்காந்து பேசி உங்க பிரச்சனைகளையும் அவருடைய பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக தாங்க இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். எனவே சிறந்த ஒரு நாள், குடும்பத்துல மகிழ்ச்சி கண்டிப்பாக பெருகும். ஆனந்தமான ஒரு நாளுங்க. திருமண முயற்சிகள்லாம் கைகூடும். இன்றைய தினம் நீங்க அதை தாராளமாக நிறைய திருமண முயற்சிகளை ஏற்பாடுகளை வந்து செய்யறதுக்கான ஒரு வழிமுறைகளை உருவாக்கி கொள்ளலாங்க. ஆரோக்கியத்தில் இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. அலுவலக பணிகளை உயர் அதிகாரிகள் எல்லாருமே ஆதரவு தருவாங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் பெரும்பாலான வெற்றிகளை பெறுங்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நீங்கள் குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான நன்மைகளை பெற்றிட நீங்கள் வந்து கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. பச்சை நிறம் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களுக்கு சில சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நல்ல ஆதரவு பெறுவீங்க. உங்கள் எதிர்காலத்திற்காக சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால நிதானித்து பொறுமையாக முடிவெடுங்க. இன்றைய தினம் மாற்றங்கள் நிறைய உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து சுபகாரியங்கள் தொடர்பான எண்ணங்களை வந்து சிறப்பாக மனதில் இன்னைக்கு புதிதாக அமைய பெறுவீங்க. அதை நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. சுபகாரியங்கள் கைகூடும். திருமண ஏற்பாடுகள் தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் கூட்டு வியாபாரத்தில் நல்ல ஆதரவு உங்கள் கூட்டாளிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உதவிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்கள் கற்றல் திறனில் அதிகமான மேன்மை ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கவர்மெண்ட் சார்ந்த உதவிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். எனவே அரசு தொடர்பான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு நாள் இன்றைய தினம், உதவிகள் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.